தமிழகம், மேற்கு வங்கம் உள்ளிட்ட மாநிலங்களில் நடக்கும் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணிக்கு எதிராக தொடரப்பட்ட வழக்கில் வரும் 26ஆம் தேதிக்குள் பதிலளிக்க தேர்தல் ஆணையத்திற்கு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. தமிழகம், கேரளா, மேற்கு வங்கம் உட்பட 12 மாநிலங்களில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணி நவம்பர் 4 முதல் ஒரு மாதம் நடத்தப்படும் என தேர்தல் ஆணையம் அறிவித்து பணிகள் நடந்து வருகிறது. இதனை எதிர்த்து Chennai யில் முதல்வர் Stalin தலைமையில் நடந்த அனைத்து கட்சிகள் கூட்ட முடிவின்படி திமுகவின் அமைப்புச் செயலாளர் RS Bharathi உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், மேற்கு வங்க மாநில காங்கிரஸ் மற்றும் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சிகள் சார்பிலும் வழக்குகள் தொடரப்பட்டன. இந்த வழக்குகள் நீதிபதிகள் சூரியகாந்த் மற்றும் ஜாய் மால்யா பக்ஷி அமர்வு முன்பு இன்று விசாரணைக்கு வந்தது. தமிழக அரசு சார்பில் ஆஜரான மூத்த வழக்கறிஞர் கபில் சிபல் வாதாடுகையில், தமிழகத்தில் மழைக்காலத்தில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணியை மேற்கொள்வது இயலாது என்றும், வருவாய் அதிகாரிகள் பருவமழை, வெள்ளம் மற்றும் மீட்பு பணிகளில் ஈடுபடுத்தப்படுவார்கள் என்றும், பல கிராமங்களில் இணையதள சேவை இல்லாத சூழலில் இந்த பணியில் மக்கள் பங்கேற்பதில் சிரமம் ஏற்படும் என்று குறிப்பிட்டார். திமுக சார்பில் அவசரகதியில் இந்த பணியை தேர்தல் ஆணையம் மேற்கொள்வதாகவும், பீகாரில் நடத்தியதைப் போல் தமிழகத்தில் நடத்த முடியாது, இதனால் மக்களின் ஜனநாயக உரிமை பறிக்கப்படுகிறது என வாதிடப்பட்டது. இதனைத் தொடர்ந்து உத்தரவு பிறப்பித்த நீதிபதிகள் இந்த விவகாரம் குறித்து தேர்தல் ஆணையம் பதிலளிக்க வேண்டும் என்றும், வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணி தொடர்பாக உயர்நீதிமன்றங்கள் விசாரணை நடத்தக்கூடாது என்றும், வழக்கின் அனைத்து மனுக்களின் நகல்களை தேர்தல் ஆணைய வழக்கறிஞருக்கு வழங்க வேண்டும் என்று கூறி விசாரணையை வரும் 26ஆம் தேதிக்கு ஒத்திவைத்தனர். விசாரணையின் போது அதிமுக சார்பில் இடையீட்டு மனு தாக்கல் செய்ய அனுமதி கோரியதற்கு நீங்கள் விரும்பும் மாடலில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணி நடக்க வேண்டுமா என கேள்வி எழுப்பியதுடன் தனியாக மனு தாக்கல் செய்தால் மட்டுமே விசாரணை நடத்துவோம் என நீதிபதிகள் தெரிவித்தனர்.